இங்கிலாந்து அமெரிக்காவெல்லாம் பின்னுக்கு தள்ளிட்டு யார் வந்துருவான்னு கேட்டீங்கன்னா வெஸ்டர்ன் யூரோப்பியன் யூனியன், அதாவது யூரோப்பியன் யூனியன் என்கிற நாடு மேல வந்துடும். ஆண்டவர் சொன்னபடியே துல்லியமாக நம்ம கண்ணுக்கு முன்னாடி இப்படி ஒரு நாடு வந்துருச்சு, உருவாயிருச்சு. 10 நாடுகள், 10 ராஜாக்கள். இதுல 7 மலை இருக்கும்னு பைபிள் சொல்லுது. வெளிப்படுத்தின விசேஷம் 17ஆம் அதிகாரம் 9வது வசனம் வாசிங்க.
ஞானமுள்ள மனம் இதிலே விளங்கும். அந்த 7 தலைகளும் அந்த ஸ்திரீ உட்கார்ந்திருக்கிற 7 மலைகளாம்.
ஸ்திரீனா எதை குறிக்குது? 18வது வசனம்.
நீ கண்ட ஸ்திரீயானவள் பூமியின் ராஜாக்கள் மேல் ராஜ்யபாரம் பண்ணுகிற மகா நகரமே ஆம் என்றான்.
ஸ்திரீனா சிட்டி. அது எத்தனை மலைக்கு மேல உட்கார்ந்து இருக்குது? 7 மலைக்கு மேல உட்கார்ந்து இருக்கிற சிட்டி எது? ரோம். ரோம் எங்க இருக்கு? எந்த நாட்டில் இருக்கு? இதுல பாருங்க, இத்தாலி இருக்கும் பாருங்க. அதுல பாத்தீங்கன்னு சொன்னா அந்த 10 நாடுகள் கூட்டமைப்புல பாருங்க, நடுவுல இத்தாலி இருக்கும். அப்ப 7 மலை உள்ள நகரமும் அதுல இருக்கு, 10 ராஜாக்களும் அங்க இருக்கிறாங்க. வெளிப்படுத்தல சொல்லப்பட்டதான அந்த வெள்ளை குதிரையினுடைய காலம் புறப்படுற ரெடி நேரம் ஆயிருச்சு. 10 நாடுகள் கூட்டமைப்பு உருவாயிருச்சு. ஆண்டவர் சொன்னபடியே கடைசி சாம்ராஜ்யம் நம் கண்களுக்கு முன்பாக ரெடி ஆயிருச்சு ஆண்டவர் சொன்னபடி. இப்போ இவங்க இந்த மூன்றாம் உலக யுத்தம் முடிஞ்ச உடனே ராஜ்ய பாரத்தை கட்டிக்கொள்வார்கள், கிரீடம் கொடுக்கப்படும். அந்த வெளிப்படுத்தல் 6ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்துல வாசிச்சோம் இல்லையா, அது புறப்பட்டது, அதற்கு ஒரு கிரீடம் கொடுக்கப்பட்டது அப்படின்னு இருக்கு.
கொடுக்கப்பட்ட
அந்த கிரீடம், அதாவது மூன்றாம் உலக யுத்தம் முடிஞ்ச உடனே அது வல்லரசாக மாறும். எப்படி வல்லரசா மாறும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு வல்லரசா இருக்கணும்னா 2 முக்கியமான காரியத்தை செய்யணும். 2 காரியம் அந்த நாட்டுக்கு இருக்கணும். ஒன்று படைபலம், இன்னொன்னு பணபலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அமெரிக்கா வந்து கரன்சியில மேல வந்துச்சு. அதே நேரத்தில் ஹிரோஷிமா நாகசாக்கி மேல என்ன பண்ணாங்க? அணு ஆயுதத்தை யூஸ் பண்ணாங்க. அவங்க அட்டாமிக்கை யூஸ் பண்ணாங்க. யூஸ் பண்ணி வல்லரசா மாறிட்டாங்க. சூப்பர் பவர் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ யூரோப்புக்கும் அதே 2 சூப்பர் பவர் வரணும். இப்போ நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா அமெரிக்க கரன்சி என்ன ஆயிருச்சு? கீழே விழ தொடங்கிருச்சு. இதுக்கு மாற்றா ஆளாளுக்கு ஒரு கரன்சி சொல்லிட்டு இருக்காங்க. இந்தியா பிரிக்ஸ் சொல்லுது, சைனா ஒரு கரன்சி சொல்லுது, எல்லா நாடுகளும் ரஷ்யா ஒன்று சொல்லுது, எல்லாரும் ஒன்று ஒன்று சொல்றாங்க. ஆனா முடிவு என்ன இருக்கும் தெரியுமா? யூரோ தான் கரன்சியாக மாறும். இதுதான் அடுத்த கரன்சி. இங்க இருக்கு பாத்தீங்களா, இதான் அடுத்த கரன்சி. இந்த யூரோ வேதத்தில் சொல்லப்பட்ட மிக முக்கியமான ஒரு தீர்க்க தரிசன அடையாளம். அதாவது 2 பலத்துல ஒன்று பணபலம். இப்ப நீங்க அந்த வசனம் கூட வாசிக்கணும்னா நீங்க வாசிங்க. வெளிப்படுத்தல் 17:13 வாசிங்க.
இவர்கள் ஒரே யோசனை உள்ளவர்கள். இவர்கள் தங்கள் வல்லமையையும் அதிகாரத்தையும் மிருகத்திற்கு கொடுப்பார்கள்.
வல்லமையையும் அதிகாரத்தையும். வல்லமை அதிகாரம் அப்படின்னா என்ன? வல்லமை அதிகாரம் அப்படின்னா அத்தாரிட்டி அந்த ஸ்ட்ரென்த், அப்படிதானே இருக்குது. வல்லமை அதிகாரம். வல்லமைனா பணபலம், அதிகாரம்னா படைபலம். ஸ்ட்ராங்கா இருக்கிறது வல்லமை. ரெண்டாவது அத்தாரிட்டி, படைபலம். இந்த ரெண்டும் இருக்கணும். அமெரிக்காவுக்கு ரெண்டும் வீழ்ச்சி அடைய தொடங்கிருச்சு. ஒரு காலத்தில் அமெரிக்க கரன்சியை கண்டு நாம எல்லாம் என்னவானோம், பிரமிச்சோம். அமெரிக்க கரன்சி கிடைச்சா செலவு பண்ணாம வீட்டுல பத்திரமா வச்சு பார்த்த காலம் இருக்குது.
இன்னைக்கு அப்படி இல்லை, அமெரிக்க கரன்சி ஃபுல்லா கொலாப்ஸ் ஆயிருச்சு. இப்ப மாற்றா ஒரு கரன்சி வருது. எந்த கரன்சி வந்துகிட்டு இருக்குது? ஆளாளு கொண்டு கொண்டு வந்திருக்கிறாங்க. மூன்றாம் உலக யுத்தத்துக்கு பிறகு ஒரு கரன்சியை சென்ட்ரல் கரன்சியா மாத்துவாங்க. அதாவது எக்ஸ்சேஞ்சுக்கு, இப்போ அமெரிக்கன் எக்ஸ்சேஞ்சுக்கு பண்றோம்ல பணத்தை, அந்த மாதிரி மாத்துவாங்க. அந்த கரன்சி வேற எதுவுமே இல்லை, யூரோ தான். இதை பார்த்துக்கோங்க, இதுதான் அந்த கரன்சி. ஆனா இது இப்ப நீங்க நினைக்கிற மாதிரி பேப்பர் நோட்டாகவோ காயின்ஸாவோ இருக்க வாய்ப்பு இல்லை. அடுத்து எப்படி மாறிடும்? அது டிஜிட்டல் கரன்சியா மாறிடும். ஆனா இதுதான் சென்டர் பாயிண்ட், இதை வச்சுட்டு தான் செய்வாங்க. ஆனா இதுதான் டிஜிட்டல் கரன்சி. அது இப்போ நீங்க கூகுள் பே மாதிரி, இந்த ஜிபே மாதிரி, போன் பே மாதிரி இப்போ நீங்க பண்றோம்ல, அந்த மாதிரி டிஜிட்டல் கரன்சியா மாறிடும். ஆனா எது ஆளுகையில் இருக்கும்னு கேட்டீங்கன்னா யூரோ தான் ஆளுகையில் இருக்கும். இப்ப நம்ம கண்ணுக்கு முன்னாடி அது வந்துருச்சு. அந்த வசனம் இருக்கு பாத்தீங்களா, இவர்கள் ஒரே யோசனை உள்ளவர்கள் அப்படின்னு இருக்கு இல்லையா?
உள்ளவர்கள்.
ஒரே யோசனை அப்படிங்கிறதுக்கு யூரோ வந்து ஒரு நல்ல உதாரணம். எப்படி சொல்றீங்க அப்படின்னா, யூரோப்பு கிட்டத்தட்ட 29 நாடுகள் கொண்டது. 29 நாடுகள் கொண்டது. ஆனா அதுக்கு தலைமை பீடம் வந்து 10 நாடு தான். வெஸ்டர்ன் யூரோப்பியன் யூனியன் நம்ம பார்த்தோம். 29 நாடு இருக்கு. அது இன்னும் எக்ஸ்ட்ரா ஆகும், நிறைய சேர்த்துப்பாங்க. நீங்க வெளிப்படுத்தல நீங்க வாசிச்சீங்கன்னு சொன்னா, சாரி தானியேல்ல வாசிச்சீங்கன்னா இவர்கள் மற்ற மனுஷரோட சம்பந்தம் கலந்தார்கள்னு இருக்கும். 2ஆம் அதிகாரம் தானியேல் புஸ்தகம் 41 முதல் 44 வரை நீங்க வாசிச்சு பாருங்க. இந்த 10 கால் விரல்கள் இருக்கும். அதுக்கு அதனுடைய 4வது சாம்ராஜ்யத்தை பத்தி சொல்லப்பட்டிருக்கும். அது 10 விரல்கள் கொண்டதாக, அதற்கு கால்கள் இரும்பும் கால் விரல்கள் இரும்பும் களிமண்ணுமாக இருந்தது அப்படின்னு இருக்கும். அந்த இரும்பும் களிமண்ணும் சொல்ற அந்த 10 விரல்கள் பாத்தீங்கன்னா அது வசனம் சொல்லும், இவர்கள் மற்ற மனுஷரோட சம்பந்தம் கலந்தார்கள் அப்படின்னு இருக்கும். 42வது வசனமா 43வது வசனத்துல இருக்குதா பாசிங்க.
நீர் இரும்பை களிமண்ணோடே கலந்ததாக கண்டீரே, அவர்கள் மற்ற மனுஷரோடே சம்பந்தம் கலப்பார்கள்.
அதாவது இந்த 10 நாடுகள் எல்லாரோடையும் சம்பந்தம் கலப்பார்கள்.
ஆகிலும் இதோ களிமண்ணோடே இரும்பு கலவாதது போல அவர்கள் ஒருவரோடு ஒருவர் ஒட்டி கொள்ளாதிருப்பார்கள்.
ஆகிலும் இந்த யூரோப்பியன் யூனியன் எல்லாரோடையும் சம்பந்தம் கலக்கும். இப்ப 29 நாடா இருக்குது. நீங்க பாக்குற ரஷ்யா உக்ரைன் பிரச்சனையே இவங்க தான் காரணம். இவங்க தான் உக்ரைனை தங்க கூட சேர்த்துக்கிறேன்னு சொன்னதுனால வந்த பிரச்சனைகள்ல இதுவும் ஒரு ரீசன். இப்ப இவங்க ஒரே யோசனை உள்ளவர்கள். அதுக்கு என்னங்க அடையாளம்? இந்த 29 நாட்டுக்கும் தனித்தனி கரன்சி இருந்துச்சு. பிரான்ஸ்க்கு பிராங்க்னு ஒன்று இருந்துச்சு, இத்தாலிக்கு ரூஃபல்னு ஒன்று இருந்துச்சு, ஜெர்மனிக்கு மார்க்னு ஒன்று இருந்துச்சு, எல்லாம் இருந்துச்சு. ஆனா இப்போ நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா எல்லா கரன்சியும் என்னவாயிருச்சு? யூரோவாக மாறிடுச்சு. ஒரே யோசனை உள்ளவர்கள், அவ்வளவுதான். ஒரே கரன்சி, இப்போ முழுக்க முழுக்க ஒரே கரன்சி. இப்போ இங்கிலாந்து இருந்துட்டு வெளியே போயிருச்சு, உங்களுக்கு தெரியும் தானே? இங்க யூரோப்பியன் யூனியன்ல இருந்து இங்கிலாந்து என்ன செஞ்சிருச்சு? வெளியே போயிருச்சு. இப்ப திருப்பி இங்கிலாந்து உள்ள வருது. பைபிள் படி இந்த 10 நாடுகள் கூட்டமைப்புல யார் இருக்கணும்? இங்கிலாந்து இருக்கணும். ஏன் அது வெளியே போச்சுன்னா ஒரே ரீசன், அவங்க பவுண்டை விட்டு கொடுக்க மாட்டேன்னு சொன்னாங்க. நிறைய ரீசன் இருக்கு, அதுல ஒரு ரீசன் பவுண்டை விட்டு கொடுக்க மாட்டேன்னு சொன்னாங்க. ஏன்னா அவங்க பவுண்டு வந்து ரொம்ப வருஷமா இருக்குது, பாரம்பரியம், ட்ரெடிஷன். ஆனா அதுல வந்து பாத்தீங்கன்னா எதிர்ப்புக்கும் ஆதரவுக்கும் ஓட்டெடுப்பு நடத்தினாங்க. அதுல நல்லா கவனிச்சா ஆதரவு வந்து 51, எதிர்ப்பு 49. யூரோப்பை விட்டு விலகலாம் அப்படின்னு 51%, ஆதரவு 49%. கிட்டத்தட்ட 2% மக்கள் தான் எதிர்ப்பா இருந்தாங்க. அந்த 2% மக்கள் யாருன்னு கேட்டீங்கன்னா, அன்னைக்கு எடுக்கும்போது யாருன்னு கேட்டீங்கன்னா வயசானவங்க, 60 வயசுக்கு மேல உள்ளவங்க. இப்ப இத்தனை 6, 7, 10 வருஷத்துக்குள்ள அந்த ஒரு குரூப் என்ன ஆயிருச்சு, வயசான குரூப் போயிருச்சு. இப்போ ஓட்டெடுப்பு நடத்தினா திருப்பி சேரலான்னு சொல்லிட்டாங்க. வேதம் சொன்ன தீர்க்க தரிசனத்தின்படி 10வது நாடு உள்ள வருது. இப்போ அவங்க கரெக்டா ஒரு ராஜ்ய பாரத்தை ஃபார்ம் பண்ண போறாங்க. இப்போ இந்த உலக யுத்தம் முடிவடைஞ்ச உடனே இங்கிலாந்துடைய பவுண்டு சேர்ந்து யூரோவாக மாறும். அவங்களும் அதுக்கு விட்டு கொடுப்பாங்க, யூரோப்பியன் யூனியனோடு கூட இணைவார்கள். அப்ப எல்லாருக்கும் ஒரே கரன்சி, அதான் வல்லமை வேதம் சொன்னது. இப்ப யூரோப்பியன் யூனியனுக்குள்ள போயிட்டீங்கன்னா எல்லாருக்கும் ஒரே விசா. ஒரு விசா எடுத்துட்டீங்கன்னா 29 நாட்டுக்கு போகலாம். இப்போ நீங்க பஹ்ரைன் இருக்கு, பஹ்ரைன்ல இருந்து சவுதிக்கு போகணும்னா ஒரு பிரிட்ஜ் தான் இருக்கு நடுவில். ஆனா விசா இல்லாம என்ன செய்ய முடியாது, போக முடியாது. மேபி டெய்லி போயிட்டு வரவங்க ஏதாவது பர்மிட் வாங்கி வச்சிருப்பீங்க, ஆனா விசா இல்லாம போக முடியாது. ஆனா யூரோப்பியன் யூனியனுக்குள்ள கிட்டத்தட்ட 29 நாட்டுக்கு நீங்க விசாவே இல்லாம போகலாம். அவங்களோட இணையத்துக்கு 4 ஸ்காண்டினேவியன் கண்ட்ரிஸ் கொடுத்துருக்காங்க, நார்வே, டென்மார்க், இவங்களுக்கும் நீங்க விசா இல்லாம போகலாம். ஷெங்கன் விசா இருந்தா அவங்களுக்கும் போயிடலாம் நீங்க. சோ ஆண்டவர் சொன்ன ஒரே யோசனை உள்ள 10 நாடுகள் கூட்டமைப்பு நம் கண்களுக்கு முன்பாக அதிகாரத்திற்கு வருகிறது. இப்போ உலகத்தினுடைய அதிகாரம் அது கைக்கு போகுது. அடுத்து அதனுடைய வல்லமை அதிகாரம் அப்படின்னு சொல்லுது. அதிகாரம் என்பது ராணுவம். இப்ப அமெரிக்க ராணுவம் என்னவாகிட்டே இருக்குது கொஞ்சம் கொஞ்சமா. ஒரு காலத்துல அமெரிக்காவை எதிர்க்கிறதுக்கு ரஷ்யாவே பயந்துச்சு. இப்ப பாருங்க, நார்த் கொரியா மிரட்டிட்டு இருக்க உட்காந்து, என் பக்கம் வந்து அவனை அடிப்பேங்குது. ஹவுத்தீஸ்ன்னு சொல்லி ஏமன்ல சில குரூப் இருக்காங்க, அவங்க அமெரிக்க கப்பல் எத்தனை அடிச்சிட்டாங்க, இவங்க திருப்பி அடிக்கவே இல்லை பாருங்க, ஒன்றும் செய்யவே முடியல பாருங்க. கர்த்தர் வல்லமை கொடுத்தால் கொடுத்தது தான், கர்த்தர் எடுத்தால் எடுத்தது தான், அவ்வளவுதான். எப்பவும் சொல்லுவேன், நம்ம தலையில ஒரு அபிஷேகத்தை கர்த்தர் வச்சிருக்கிறாரு. அந்த அபிஷேகத்துக்கு ஒரு அதிகாரம் உண்டு. அது நீங்க சும்மா வெறப்பா நின்றுட்டு அந்த அதிகாரம் வராது. சிலர் பார்த்துருக்கீங்களா, கர்த்தர் அபிஷேகம் பண்ணியிருப்பாரு, ஆனா இவங்க அந்த அபிஷேகத்துக்கு உரியவங்களா இருக்க மாட்டாங்க. ஆனா அந்த அபிஷேகத்தை இவங்க யூஸ் பண்ணணும்னு நினைப்பாங்க. தங்களை எப்பவுமே வெறப்பா வச்சுப்பாங்க. என்னெல்லாம் எதிர்த்து பேசினா கர்த்தர் உன் கையை நொறுக்குவார் அப்படிம்பாங்க. ஒரு கூட்டம் பயந்துட்டே இருக்கும், ஐயா ஐயாவை பேசினா ஏதாவது ஆயிடுமோ. அவன் பேசுறவன் பார்த்தீங்கன்னா கார் வாங்கிடுவான். பல நேரத்தில் அது நடக்கும். அதோட அர்த்தம் என்னன்னா, நம்ம மேலே வச்ச அபிஷேகத்தில் இருக்கக்கூடிய அதிகாரத்தை நாம யூஸ் பண்ணக்கூடாது, கர்த்தர் யூஸ் பண்ணுவார். இப்போ அந்த அபிஷேகத்துக்கான அடையாளம் உங்களுக்கு சொல்றேன் பாருங்க. யோவான் ஸ்நானகனை கர்த்தர் அபிஷேகம் பண்ணியிருந்தார். ஆனால் அவனை பார்த்த உடனே ஏரோது பயந்திருந்தான்னு வசனம் சொல்லும். ஏரோது கால் பங்கு தேசத்துக்கு அதிபதி. ஒரு நாட்டில் கால் பங்கு அவன் அதிபதி. இவன் வனாந்தரத்தில் கத்துற ஒரு மனுஷன். ஆனால் இவனை பார்த்து அவன் என்ன செய்யறான், பயந்தான்னு வசனம் சொல்லுது.
பயந்திருந்தான்.
எலியா வனாந்தரத்தில் ஓடுற ஒரு மனுஷன். அவன் சொல்றான் ஒபதியாவை பார்த்து, நான் வர சொன்னேன்னு போய் என்ன செய்ய, ஆகாப்பா சொல்லுங்கிறான். ஆகாப் ரதத்தை பூட்டி கொண்டு எலியாவை பார்க்கும்படி வந்தான். அதுதான் அபிஷேகம். அதான் அபிஷேகம். நியாயமா என்ன செய்யணும்? இப்ப பாருங்க, தாவீது கிட்ட அபிஷேகம் இருக்கு. நாத்தான் தீர்க்கதரிசி தாவீதை பணிந்து கொண்டான்னு இருக்கு. ஏன்னா கர்த்தர் தாவீது கொடுத்த அபிஷேகம் அப்படி. அதே நேரத்தில் தாவீது தப்பு செஞ்சிட்டான். இப்ப நாத்தான் பணிந்து கொள்ளல, நீயே அந்த மனுஷன்னா. தாவீது முழங்கால் போட்டான் கீழே. அபிஷேகத்தை, நமக்குள்ள இருக்கிற அபிஷேகத்தை யூஸ் பண்றதும் யூஸ் பண்ணாததும் நம்ம கிட்ட இருக்கிற பரிசுத்தத்தில் இருக்குது. நாம உண்மை உள்ளவர்களா இருந்தால் அந்த அபிஷேகத்தை கர்த்தர் பயன்படுத்துவார். அதுல ஒரு அத்தாரிட்டி இருக்கும். அந்த அத்தாரிட்டியை தான் இயேசு யூஸ் பண்றாரு. அந்த அத்தாரிட்டியை தான் அப்போஸ்தலர்கள் யூஸ் பண்றாங்க. அப்போஸ்தலர்களை கண்டு அவர்கள் பயந்திருந்தார்கள். அவரோடு கூட வசனம் சொல்லலாம், 5ஆம் அதிகாரத்துல ரொம்ப அழகா இருக்கும். அப்போஸ்தலரோடு கூட இணைய அவர்கள் பயந்தார்கள்னு இருக்கும். கிட்ட வந்தாலே பயம் இருக்கு பாருங்க. அந்த அத்தாரிட்டி, அந்த கர்த்தர் கொடுக்கிற அந்த அபிஷேகத்துல அடுத்தவங்க உங்களை பார்த்து பயப்படக்கூடிய ஒரு காரியம் நடக்கும். அது எவ்வளவுக்கு எவ்வளவு கர்த்தரோட நீங்க இருக்கிறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு. அதுக்கு நீங்க என்ன செய்ய வேண்டாம், கண்ணை உரட்டி கையை மிரட்டி எல்லாம் பேச வேண்டாம். பாத்தியா கர்த்தர் நொறுக்குவார், அதெல்லாம் சொல்ல வேண்டாம். நீங்க அபிஷேகத்துல இருங்க, அந்த அபிஷேகமே உங்களை அப்படி ஒரு இடத்துக்கு கொண்டு போகும்.
ஆமென்.
உங்க கிட்ட வர்றதுக்கு பயப்படுவாங்க. அது நடக்கும், தானா நடக்கும். அது கர்த்தர் செய்யறது. அதுதான் ஒவ்வொரு நாட்டுக்கும் உண்டு. அமெரிக்காவுக்கு கர்த்தர் 70 வருஷம் 80 வருஷம் 90 வருஷம் கொடுத்தாருன்னா அந்த 70 வருஷம் 80 வருஷம் அமெரிக்காவை பார்த்து பயப்படுவாங்க ஜனங்க. ஏன் பயப்படுறாங்கன்னு தெரியாது. சில ஆட்களுக்கு 10 வருஷம் ஆண்டவர் கொடுத்துருக்கிறாருன்னா 10 வருஷம் சும்மாவே எல்லாரும் பயப்படுவாங்க. ஆனா கர்த்தர் அந்த அபிஷேகத்தை எடுத்துட்டாரு, ஆளுகை முடிஞ்சிருச்சுன்னா அவங்க ஜெயிச்சாலும் அவங்க மேல மரியாதை இருக்காது. உங்களுக்கு புரிஞ்சாலும் சரி புரியாவிட்டாலும் சரி, அந்த பயம் போயிடும். ஒரு பீரியட்ல என்ன இருக்கும், அந்த அத்தாரிட்டி மேல ஒரு பயம் இருக்கும். ஒரு இடத்துல அந்த பயத்தை கர்த்தர் எடுத்துருவாரு. அத்தாரிட்டி போயிருச்சுன்னு அர்த்தம். இப்ப அந்த அத்தாரிட்டி அமெரிக்கா விட்டு போயிருச்சு. ஒரு காலத்துல ரஷ்யா பார்த்து பயந்த அமெரிக்காவை இன்னைக்கு ஸ்ரீலங்கா கூட பயப்படுறதில்ல, சின்ன தீவு கூட பயப்படுறதில்ல. ஏன்னா கர்த்தர் அமெரிக்கா கூடிய காலத்தை என்ன பண்ணிட்டாரு, எடுத்துட்டார். இப்போ அந்த அபிஷேகம் யார் பக்கம் போக போகுது? யூரோப்பியன் யூனியனுக்குள்ள போக போகுது. இப்போ உலகத்தினுடைய அதிகாரம், கரன்சி, வல்லமை அவங்ககிட்ட போயிடுச்சு. அடுத்து அத்தாரிட்டி, இராணுவம். நாங்கள் இதை சொல்லும் போது ஒருத்தர் எங்களுக்கு மெயில் போட்டிருந்தார், நீங்க சொல்றதுல எனக்கு உடன்பாடு இல்லைன்னாரு. என்ன ரீசன் கீழே போட்டிருக்காரு. அவர் சொல்றாரு, யூரோப்பியன் யூனியனுக்கு இராணுவமே கிடையாது, நீங்க என்ன அவங்க உலகத்தை ஆளுவாங்கன்னு சொல்றீங்க அப்படின்னு. இப்பவும் சொல்றேன், கர்த்தர் சொன்னால் சொன்னதுதான். கர்த்தர் ராஜாவா தாவீதை மாத்தணும்னா அவன் முந்தின நாள் வரைக்கும் ஆடு கூட மேய்ப்பான்.
முந்தின நாள் கூட என்ன செய்வான்? ஆடு மேய்ப்பான். திடீர்னு நாளைக்கு காலைல அவன் ராஜாவாயிடுவான். கர்த்தர் யோசேப்பை மேல உட்கார வைக்கணும்னா முந்தின நாள் வரைக்கும் அவன் ஜெயில கூட இருப்பான். மறுநாள் காலைல அவன் அரண்மனையில செகண்ட் பிளேஸ்ல இருப்பான். கர்த்தர் எப்ப எதை வேணாலும் செய்வாரு. இப்ப பாத்தீங்கன்னா யூரோப்பியன் யூனியன் ஓன் ஆர்மி கொண்டாந்துச்சு. இப்ப ஸ்டார்ட் பண்ணிருச்சு. யூரோப்பியன் யூனியனுக்குள்ள எல்லா நாடுகளும் சொல்லிருச்சு, நாம யூஎஸ்ஏ நம்பி இருக்க முடியாது, நமக்குன்னு ஒரு ராணுவம் என்ன செய்யணும் வேணும். இப்ப அமெரிக்காவால ஒன்றும் செய்ய முடியல. அமெரிக்கா சொல்லுது நாங்க பாத்துக்கிறோம், அவன் சொல்றான் நாங்களே பாத்துக்கிறோம், எங்களை நாங்களே என்ன செஞ்சுக்கிறோம் பாத்துக்கிறோம்னு சொல்லி. இப்ப யூரோப்பியன் யூனியன் டாப் மோஸ்ட் இடத்துக்கு வருது. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், ஹிஸ்டரி தெரியுறவங்களுக்கு தெரியும். செகண்ட் வேர்ல்டு வார்ல அமெரிக்கா கிடையவே கிடையாது, தெரியுமா உங்களுக்கு? ஆரம்பத்துல இருந்து முடியிற வரைக்கும் அமெரிக்கா கிடையவே கிடையாது. அது உள்ளுக்குள்ளேயே வரல, அது ஓரமா ஒரு பக்கம் உட்காந்துட்டு இருந்துச்சு. திடீர்னு சும்மா இல்லாம இந்த ஜப்பான் என்ன பண்ணி பிடிச்சு, பேர்ல் ஹார்பர் மேல என்ன பண்ணி விட்டான், குண்டு போட்டு விட்டான். இவன் திருப்பி அவங்க மேல ரெண்டு இது போட்டான், அணுகுண்டு போட்டான். அன்னைக்கு ஒரே ஓவர் நைட்ல அமெரிக்கா வல்லரசா மாறிடுச்சு. கர்த்தர் ராத்திரி வரைக்கும் வச்சிருப்பாரு, மறுநாள் காலைல வேற மாதிரி ஆக்கி விட்டுருவார். இன்னைக்கு யூரோப்பியன் யூனியன் நம் கண்களுக்கு முன்பாக சூப்பர் பவராக மாறிக்கொண்டு இருக்கிறது. கர்த்தர் சொல்லபடி வல்லமையும் அதிகாரமும் அவர்கள் கையில் என்ன செய்து போயிட்டே இருக்குது. ஒரே யோசனை உள்ளவர்கள் வந்துட்டாங்க, 10 ராஜாக்கள் அதுல வந்துட்டாங்க. கர்த்தர் சொன்ன தீர்க்க தரிசனம் 100% ஆமென்றும் ஆமென் என்றும் என்ன செஞ்சிருச்சு, நிறைவேறிடுச்சு. அங்க சொன்னார் பாத்தீங்களா ஆண்டவர், அவன் ஜெயிக்கிறவனாகவும் ஜெயிப்பவனாகவும் புறப்பட்டான். அது இப்ப கொஞ்சம் கொஞ்சமா வந்துருச்சு. இப்ப கிரீடம் கொடுக்கப்பட்டது அப்படின்னு இருக்கும். அதுதான் மூன்றாம் உலக யுத்தத்துக்கு பிறகு அவங்க கையில கொடுக்கப்பட போகிற கிரீடம். அவங்க உலக வல்லரசா மாறுவாங்க. அந்த 6ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்துல இன்னொரு மிக முக்கியமான காரியத்தை கர்த்தர் சொல்றார். வாசிங்க பார்ப்போம். 6:2 வெளிப்படுத்தல்.
நான் பார்த்தபோது இதோ ஒரு வெள்ளை குதிரையை கண்டேன்.
ம் ம்
அதன் மேல் ஏறியிருந்தவன் வில்லை பிடித்திருந்தான்.
ம்
அவனுக்கு ஒரு கிரீடம் கொடுக்கப்பட்டது.
ம்
அவன் ஜெயிக்கிறவனாகவும் ஜெயிப்பவனாகவும் புறப்பட்டான்.
இப்போ அந்த இடத்துல வெள்ளை குதிரை புறப்பட்டது அப்படின்னு இருக்குது இல்லையா? வெள்ளை குதிரை புறப்பட்டது அப்படின்னு இருக்கு. இந்த வெள்ளை கலர் அப்படிங்கிறது உலக பிரகாரமாக ஆளுகை செய்கிறவங்களுக்கு வெள்ளை கலர் என்பது எதை குறிக்கும்? சமாதானத்தை குறிக்கும். அதுவே ஆவிக்குரிய விதத்தில் வெள்ளை கலர் என்பது எதை குறிக்கும்? பரிசுத்தத்தை குறிக்கும். ஆனா இது உலக ஆளுகை செய்ய போற கவர்மெண்ட். இது புறப்படும் போது எப்படி புறப்படுமா? வெள்ளை கலர் குதிரையில தான் புறப்படும் அப்படின்னு வேதம் சொல்லுது. நம்ம தெரிஞ்சிருக்கிறபடி இது எதை எப்படி செய்யணும்? சமாதானமா தான் புறப்படணும். சரி, வசனம் இருக்குதா இதுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா வாசிங்க. தானியேல் புஸ்தகம் 11ஆம் அதிகாரம் 21வது வசனத்தை வாசிங்க. தானியேல் 11:21 வாசிங்க.
அவன் ஸ்தானத்தில் அவமதிக்கப்பட்டவன் ஒருவன் எழும்புவான்.
ம்
இவனுக்கு ராஜ்யபாரத்தின் மேன்மையை கொடாதிருப்பார்கள்.
ம்
ஆனாலும் இவன் சமாதானமாய் நுழைந்து இச்சகம் பேசி ராஜ்யத்தை கட்டிக்கொள்ளுவான்.
சமாதானமாய் நுழைந்து இச்சகம் பேசி, அதான் 6ஆம் அதிகாரம், ராஜ்யத்தை கட்டிக்கொள்வான் தான் கிரீடம் கொடுக்கப்பட்டது. அவன் ஸ்தானத்தில் அவமதிக்கப்பட்டவன் ஒருவன் எழும்புவான், இவனுக்கு ராஜ்யபாரத்தின் மேன்மையை கொடாதிருப்பார்கள். இவன் சமாதானமாய் நுழைந்து, வெள்ளக்கலர் குதிரை நுழையும்.
அவன் ராஜ்யத்தை கட்டிக்கொள்வான், கிரீடம் கொடுக்கப்படும். அந்த தீர்க்க தரிசனத்தினுடைய நிறைவேறது தான் இங்க இருக்கு. இப்போ இது நம் கண்களுக்கு முன்பாக எப்ப நடந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, 2012ஆம் ஆண்டு இந்த தீர்க்க தரிசனம் துல்லியமாக நடந்துச்சு. 2012ஆம் ஆண்டு சமாதானத்துக்கான நோபல் பரிசு யாருக்கு கொடுக்கப்பட்டது அப்படின்னு கேட்டீங்கன்னா, யூரோப்பியன் யூனியனுக்கு கொடுக்கப்பட்டது. சவுண்ட் வருமா வராதுல்ல? இன்னும் கொஞ்சம் சவுண்டா.
Prize Committee awarded the 27 Despite a year marked by one of the worst crises in decades and repeated scenes of social unrest across the continent, the European Union has been awarded.
Social unrest across the continent, the European Union has been awarded the 2012 Nobel Peace Prize.
The Norwegian Nobel Committee has decided that the Nobel Peace Prize for 2012 is to be awarded to the European Union.
யாருக்கு கொடுக்கப்பட்டது? 2012க்கான சமாதானத்துக்கான நோபல் பரிசு. இதில் என்ன மிக முக்கியமான அடையாளம்னு கேட்டிங்கன்னா, சமாதானத்துக்கான நோபல் பரிசு எந்த நாட்டுக்கும் தரமாட்டாங்க, மனுஷனுக்கு தான் தருவாங்க. அதாவது எந்த நாட்டுக்கு நடுவில் சமாதானம் பண்ணி வைக்கிற எந்த மனுஷன் பண்றானோ அவனுக்கு கொடுப்பாங்க. தலாய் லாமா கொடுத்துருக்குறாங்க, யாசர் அராஃபாத் கொடுத்துருக்குறாங்க, பராக் ஒபாமாவுக்கு கொடுத்துருக்குறாங்க, பில் கிளின்டனுக்கு கொடுத்துருக்குறாங்க. சமாதானத்துக்கான நோபல் பரிசு எப்பவுமே ஏதாவது மனுஷனுக்கு தான் கொடுப்பாங்க. இதான் ஃபர்ஸ்ட் டைம் சமாதானத்துக்கான நோபல் பரிசு ஒரு நாட்டுக்கு கொடுக்கப்பட்டது. இந்த யூரோப்பியன் யூனியனுங்கிறதான நாட்டுக்கு கொடுக்கப்பட்டது. அதாவது வெள்ளை கலர் குதிரை புறப்பட்டுருச்சுன்னு அர்த்தம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க என்ன செய்ய ஆரம்பிச்சாங்க, 1951 ஆரம்பிக்கும் போது இது ஆரம்பித்தவர் வந்து வின்ஸ்டன் சர்ச்சில், இங்கிலாந்துடைய பிரதமர். அவரை கேட்டாங்க, என்ன நீங்களும் ஒரு வல்லரசு மாதிரி உலகத்தை பிடிக்கிறவங்கள ஆரம்பிச்சிட்டிங்களா? பைபிளில் ஒரு 10 நாடுகள் சொல்லுதா, நீங்கள் தானான்னு கேட்டபோது அவர் சொன்ன வார்த்தை, நாங்கள் வியாபாரிகள், we are businessman. அன்னைக்கு அதுக்கு பேர் யூரோப்பியன் எக்கனாமிக்கல் கமிட்டி. நாங்கள் இன்னைக்கு வியாபாரத்துக்காக ஒன்றா சேர்ந்துருக்கிறோம், நாங்கள் வேற எந்த நோக்கமும் கிடையாதுன்னாரு. ஆனால் வேதம் சொன்னபடி இப்பொழுது கடைசி வல்லரசு உருவாகி விட்டது. இதெல்லாம் ஏதோ கதை நினச்சிக்காதீங்க. ஏறக்குறைய இதுக்கு பின்னாடி ஒரு 100 வருஷம் ஹிஸ்டரி இருக்குது. ஆண்டவர் கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வந்திருக்கிறார். கொண்டு வந்து ஒரு வல்லரசை தள்ளி ஒரு வல்லரசை உருவாக்கி இருக்கிறார். ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிறவர். அந்த இதை நீங்க பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம தானியேலுடைய சிலையை நீங்க பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த சிலையில பார்த்தீங்கன்னு சொன்னா 10 நாடுகள் கூட்டமைப்பை பற்றி சொல்லும் போது அதுக்கு 10 விரல்கள் இருக்கும். இங்க இருக்கு பாருங்க, 10 விரல்கள் இருக்கும். இதுல கடைசியா பார்த்தீங்கன்னா 2 காலா பிரியும். அதான் ரோம சாம்ராஜ்யம் ரெண்டா பிரிஞ்சிச்சு.
அதாவது ஈஸ்ட் ரோம் வெஸ்ட் ரோம்னு இயேசுக்கு பிறகு, அதற்கு பிறகு இது ரெண்டும் 10 விரல்களாக இரும்பும் களிமண்ணுமாக மாறும். ஆண்டவர் சொன்னபடி இப்ப அந்த 10 விரல்கள் தான் 10 நாடுகள் வந்துருச்சு. நம்ம கண்ணுக்கு முன்னாடி கடைசி வல்லரசு, வல்லமை, அதிகாரம், பணபலம், படைபலம் எல்லாத்தோடையும் இவங்க வந்து நிற்கிறாங்க. இப்ப ரெடியா இருக்கிறாங்க. அதான் சொல்றேன், இவங்க ரெடியா இருக்கிறாங்க. நீங்கள் நான் நினைக்கிறபடி, அதான் ஆரம்பத்தில் ஒன்று சொன்ன ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். யோவான் ஸ்நானகன் இதோ ஒருவர் வருகிறார்னு சொன்னார்ல, எனக்கு பின் ஒருவர் வருகிறார்னு சொல்லும் போதே இயேசு எங்க தான் இருக்கிறாரு? அதே இஸ்ரவேலுக்குள்ளதான் இருக்கிறாரு. இப்ப பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கிறோம்ல, இந்த காலத்துல தான் இந்த சர்வாதிகாரி இதே பூமிக்குள்ள எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கிறான். குறிப்பா யூரோப்பியன் யூனியனுக்குள்ள இருக்கிறான். அதைத்தான் ஆண்டவர் சபைக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. நீங்கள் அவனை தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம் அல்ல, அவன் வருவதற்கு முன்பதாக ஆயத்தப்பட வேண்டும் என்பதுதான் அவசியம். ஏன்னா இதுவரைக்கும் உலகம் கண்டிராத காலம் ஒன்று வருகிறது. இப்ப நம்ம அதுக்கு பயந்து போறோம்னு அர்த்தம் இல்ல. அதுக்கு முன்னாடி ஒரு மீட்பு இருக்கிறது. அந்த மீட்பு சபைக்காக வைக்கப்பட்ட மீட்பு. அவங்ககிட்ட இருந்து காப்பாத்துறதுக்காக சபையை கொண்டு போறாருன்னு நம்ம நினைச்சுக்கிறோம். நானும் அப்படிதான் நினைச்சுக்கிட்டேன். ஆனா உண்மை என்னன்னா, சபை காலம் முடிஞ்சாதான் அவனே வருவான் பைபிள் சொல்லுது. தடை செய்கிறவன் நீக்கப்பட்டால் ஒழிய அந்த நாள் வராது. 2 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரம் 7-8 வசனத்துல இருக்கு. ஆண்டவர் சொன்னபடி இப்ப நம்ம கண்ணுக்கு முன்னாடி கடைசியாக வர வேண்டிய இந்த 10 விரல்கள் சாம்ராஜ்யம் வந்துருச்சு. நம்ம ஏதோ இதை கதை மாதிரி உங்களுக்கு சொல்றதை ஏதோ கதை சொல்றோம்னு நினைச்சுக்காதீங்க.